ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. காலை பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு தசமி. நட்சத்திரம் உத்திரட்டாதி. அதிகாலை ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு ரேவதி. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம் பூரம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் மூன்று, விதி எண் நான்கு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய நல்ல நாள். அதாவது மாணவர் முதல் மீனவர் வரை மாற்றங்களை சந்திக்கக்கூடிய மகத்தான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, உயர்கல்வியில் உள்ள மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இரு மனம் இணையும் திருமண வாழ்வில் முழு மனதோடு செயல்படுவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி தர்பாரண்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கலை ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை கிடைக்கும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். கடந்த கால பிராபலங்கள் விலகி பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தியாகத்தை கடைபிடிக்கிற ஒவ்வொரு மனுஷாளுக்கும் யோகத்தை கைப்பிடிக்கக்கூடிய வாய்ப்பு அமையும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி மணக்குள விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கச்சிதமான பலன் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ராசி அதிபதி புதன் பகவான் கலைகளுக்கும் கல்விக்கும் அதிபதியாக இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவங்க கனமான தன லாபங்களை சந்திக்க முடியும் அல்லது தன லாபங்களை சம்பாதிக்க முடியும். திடீர் பிரபல்யம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு உருவாகும். கலைத்துறையில் உள்ளவங்க சாதனை படைக்கக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரிச்ச முகத்தோடு இருந்தாலே ஸ்ரீதேவி தேடி வரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கேசவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கர்வம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து விட்டொழிச்சு கௌரவமான முறையில் வந்து சேரக்கூடிய, கௌரவம் என்ற சிறப்புகள் சேரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மாணவிகளுக்கு பண்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈர்ப்பு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டவங்களை அதிர்ஷ்டம் கைவிடாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கங்கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கர்ஜனையோடு வலம் வரக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் இது நாள் வரையிலே எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு நல்லதொரு தீர்வு ஏற்பட்டு அந்த பிரச்சனைகளை எல்லாம் களை தெரிந்து அந்த பிரச்சனைகளுக்கு மேலே கர்ஜனையோடு வலம் வரக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில விஷயங்களுக்கு கவலைப்படலாம், ஆனால் எந்த விஷயத்துக்கும் பயப்படக்கூடாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ஐஸ்வர்ய லட்சுமியை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் மிகுதியாக கூடிய நல்ல நாள். அதாவது சிறப்பு தகுதிகளும் பொறுப்பு பதவிகளும் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வறுமையான வாழ்க்கையை கூட அருமையாக வாழ்ந்து காட்டுவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி வன்னிய பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது துலா ராசியை சேர்ந்தவங்க திருமண வயசுல உள்ளவர்களுக்கு உங்களுடைய மனம் எதிர்பார்த்த வரன் கிடைக்கக்கூடிய, காதல் சம்பந்தப்பட்ட லீலைகளில் வந்து ஒரு கட்டுப்பாடு ஏற்படக்கூடிய, உண்மையான காதலுக்கு நன்மையான சம்மதம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொடுமையோடு வாழ்ந்தாலும் கொரோனாவோடு வாழ்ந்தாலும் பெருமையான வாழ்க்கைக்கு முயற்சி செய்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி வீரபத்திர சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மகத்துவம் பெருகக்கூடிய நல்ல நாள். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். திருமணமான தம்பதிகளுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேரு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சட்டத்தை ஏமாற்றினாலும் தர்மத்தை ஏமாற்ற முடியாது என்பதில் கவனம் கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி பாதாள விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அட்டமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நல்ல நல்ல வாய்ப்புகளை மெல்ல மெல்ல சந்திக்க முடியும். உள்ளம் எதிர்பார்த்த உயர்வுகள் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் களவு போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகமாக கஷ்டப்பட்டவங்களும் அதிகமாக கடன் பட்டவங்களும் பெருமையாக வாழ்ந்திருக்காங்க என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி விருத்தகிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இனிய நட்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பழைய பால்ய நண்பர்களை திரும்ப சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பழைய நண்பர்களை சந்திப்பதின் மூலமாக புதிய சிந்தனைகளும் புதிய செயல்பாடுகளும் அரங்கேறும். அந்த புதிய செயல்பாடுகள் மூலமாக சிறிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாஸ்து சாஸ்திரம் கைவிட்டாலும் வானவியல் கைவிடாது என்பதில் உறுதி கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி அனுகிரக விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய, அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய, விவசாய சார்ந்த துறைகளில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அள வைப்பதற்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் ஆதரிப்பதற்கு கடவுள் இருக்கிறார் என்பதை மனதில் கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி மாரியம்மன் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் உபாதைகள் விலகக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். உடல் வலி, நரம்பு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி சம்பந்தப்பட்ட வலிகளுக்கு நல்லதொரு வழி பிறக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேவையான பணம் இருந்தாலும் தேவையே இல்லாத சினம் தவிர்ப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ராஜயோக விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஓமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.